வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மாதிரி பேசுவோம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து அட்டகாசமான வண்டி வந்து என்னுடைய வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். நிறைய பேர் இந்த வண்டிக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க இந்த சேனலுக்கு. அதே மாதிரி ரெகுலராக ஆதரவு கொடுங்க சார். இந்த channel low budget money car சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. அருமையான வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹோண்டா சிட்டி. இதோடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது சார். இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. வண்டி அட்டகாசமான வண்டி, பெட்ரோல் வண்டி சார். இது லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சால்ட்டாக உங்களுக்கு இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். ஒரு செடான் டைப்பில் நல்லா பெரிய வண்டி, இருபது தரக்கூடிய மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஹோண்டா சிட்டி மட்டும்தான் நல்லாயிருக்கும் சார் மைலேஜ். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டால்பின் டால்பின் ஷேப் சார் வண்டி இது. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் வண்டி. கடலில் எப்படி போகிற மாதிரி அதே மாதிரி தவந்து தவந்து பார்த்து அவ்வளோ அட்டகாசமாக சார் வண்டி இது. எவ்வளோ லாங் ட்ரைவ் பண்ணாலும் உடம்பு வலின்றது தெரியாது வண்டியில் மட்டும். அந்த மாதிரி நல்லா இந்த வண்டியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான வண்டி சார், மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. இது கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாரு. நான் அவ்வளோ போகாது சார்னு சொல்லிட்டேன். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வண்டி நம்பரும் பார்த்தீங்கன்னா அருமையான நம்பர் சார், சூப்பர் நம்பர் தான். டிஎன் ஜீரோ செவன் டிஎன் இருபத்தி ரெண்டு ஏடி அறுபத்தி ரெண்டு நாற்பத்தொம்போது. இந்த வண்டியில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்கும் வண்டியில். டச்சு செட்டு, ரிவேர்ஸ் கேமரா எல்லாம் போட்டிருக்காங்க சார். அஞ்சு வீலுமே அளவில் ஜெட்டாக்ஸ் டாப் மாடல் வண்டி சார் இது. வண்டி ரொம்ப தரமான வண்டி. கிலோமீட்டர் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி ரொம்ப அருமையான வண்டி சார். ஓட்டுறது மாதிரி மெக்கானிக்ஸ் வாங்கிட்டோம், சஸ்பென்ஸ் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குது வண்டியில். இது அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஒரே மெட்கார்டு மட்டும் பெயிண்ட் டச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் வண்டி. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுற டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் இந்த இடம் எனக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். நேரில் வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜின் டூம்லாம் அருமையாக இருக்கும். பேட்ரி பார்த்தா ரெண்டு வருஷம் வாரண்டியோடு இருக்குது சார் பேட்டரிக்கும். வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வீ வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள் சார். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வண்டியோட தரம் எந்த அளவுக்கு வண்டி இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி அடிப்படாத வண்டி தான். அந்த பீடிங்லாம் பிச்சு பார்த்தீங்கன்னா கூட அந்த ஒரிஜினல் இந்த பஞ்சு கம்பெனி பஞ்சு அப்படியே இருக்கும். இந்த டோரில் ஒரிஜினல் பேஸ்ட்டும் அப்படியே தான் சார் இருக்கும். அடிப்படாத வண்டி தான். நேரில் வாங்க, செக் பண்ணிட்டு எடுத்துங்க சார். வண்டியை ஓட்டி பார்த்தேன், ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டி ஓட்டி பார்த்தேன். அவ்வளோ அருமையாக வண்டி ஓட்டுறதுக்கு. நான் வந்து இந்த வண்டியை வந்து காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்து வந்தேன் சார். அந்த வண்டியை காஞ்சிபுரத்துலேருந்து வண்டியை வந்து எடுத்து வந்தேன். வண்டி ஓட்டுறது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. தேவைப்படுங்க நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனலை subscribe பண்ணுங்கள், அதுக்கான பெல் ஐக்கானை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.